போற்றி. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அல்லூர் கிராமத்தில் எழுந்தருளிருக்கக்கூடிய செல்லாயம்மன் தூங்கான் மண்டபத்தாயி இளங்குடிச்சி அம்மன் திருக்கோயில் குடமுழுக்கு பெருவிழாவானது வருகின்ற இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாள் நிகழ உள்ளது. இத்திருக்கோயில் குடமுழுக்கு பெருவிழாவானது தமிழ் வழியில் நிகழ்த்தப்பட வேண்டும். உயர்நீதிமன்ற உத்தரவின்படி தமிழ் முதன்மை பெற்று நிகழ்த்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கூடுதல் இணை ஆணையர் கல்யாணி அம்மா அவர்களிடம் ஏற்கனவே சத்தியபாமா அறக்கட்டளை அரச யோகி கருவூரார் தமிழின குருபீடம் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் சார்பாக கோரிக்கை மனு வழங்கப்பட்டு கேட்டுக்கொண்டு உள்ளோம். ஆனால் தற்போது அழைப்புதலில் ராஜா பட்டர் அவர்களுடைய தலைமையில் சமஸ்கிருத வழியில் நிகழ உள்ளதாக அழைப்புதலில் கண்ட பெயரின் வாயிலாக தற்போது இந்த காணொலியை வெளியிடுகின்றேன். நாங்கள் தமிழ் வழி குடமுழுக்கு நிகழ்த்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வரும்போதெல்லாம் இந்த ராஜா பட்டரும் அந்தந்த கோயில் அர்ச்சகர்களும் சமஸ்கிருத வழியில் வாழுகின்ற யாவரும் இந்த தமிழ் குரூப் வந்து குடமுழுக்கு பெருவிழாவை தடுக்க வருகின்றது என்று ஊர் மக்களிடையே பரப்புகின்றார்கள். ஆனால் நாங்கள் குடமுழுக்கு பெருவிழாவை ஒருபோதும் நிகழ் நிகழ்த்தப்பட வேண்டும், தமிழ் நிகழ்த்தப்பட வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொண்டு வருகின்றோமே தவிர அந்த ஊர்கோயில் குடமுழுக்கு பெருவிழா நிகழக்கூடாது என்று எப்போதும் கூறியதே இல்லை. அதே நாள் குறித்த நாளில் சிறப்பாக நிகழ வேண்டும். ஆத்தாக்களும் தாத்தாக்களும் தமிழில் தமிழால் அருளாடி அருள்வாக்கு கூறக்கூடிய நம் கோயில் ஆத்தாக்களுக்கும் தாத்தாக்களுக்கும் அவர்கள் கூறக்கூடிய அந்த அருள்வாக்கின்படி தமிழில் நிகழ்த்தப்பட வேண்டும் என்பதே கோரிக்கை. கிராம தேவர் தேவதைகளை கூட விட்டு வைக்காமல் அங்கே வந்து ஆகம கோயிலே இல்லை. உங்களுக்கு என்ன வேலை ராஜா பட்டர் அவர்களே? ஆகம கோயிலையும் விட்டு வச்சிடாதீங்க, ஆகமம் இல்லாத கோயிலையும் விட்டு வச்சிடாதீங்க. ஆகமமே தமிழ்தான். ஆகமம் ஆகி நின்றான் என்னுடைய சிவபெருமான். அப்படி இருக்கக்கூடிய ஆகம கோயிலிலும் சமஸ்கிருத திணிப்பை கொடுத்து எம் மொழியை கருவறையில் அழித்து விட்டாய், எம்முடைய தமிழ் மொழியை அழித்து விட்டாய். இனி ஒருபோதும் விடமாட்டோம். உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்கின்றது. சம அளவு வேள்விச்சாலையில் தமிழ்நாடு அரசு வழங்கிய அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர்களை ஆண் பெண் அனைவரையும் தேர்வு பண்ணி அந்த இடத்தில் யாகசாலையில் விட வேண்டும். கோயில் குடமுழுக்கு நிகழ்த்தப்பட வேண்டும். அவர்களும் தமிழ் மந்திரங்கள் மட்டுமே ஓத வேண்டும். அவர்களுக்கும் சமஸ்கிருத மந்திரங்களை திணித்து சமஸ்கிருத அர்ச்சகர்களாக ஆக்கியுள்ளீர்கள். இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ் அர்ச்சகர் பயிற்சி வழங்குகின்றேன் என்று கூறி தமிழக அரசும் ராஜா பட்டரும் பிச்சை குருக்களுமாக சேர்ந்து சமஸ்கிருத அர்ச்சகர்களை உருவாக்கி கொண்டு ஏமாற்றி கொண்டு உள்ளீர்கள். தமிழர்களுக்கு துரோகம் செய்து கொண்டு உள்ளீர்கள். தமிழில் உங்களுக்கு அர்ச்சகர் பயிற்சி வழங்குகின்றோம், குடமுழுக்கு பயிற்சி வழங்குகின்றோம் என்ற அரசாலேயே நீங்கள் சமஸ்கிருத பயிற்சியை கொடுத்து அந்தந்த அர்ச்சகர்களும் சமஸ்கிருதத்தையும் தமிழையும் கலந்துதான் கூறுகின்றார்கள். மெய்யான தமிழ் வழி வேள்வி பாடசாலையில் பயிற்சி பெற்ற மாணவர்களை கொண்டு பதினெண் சித்தர் பீட வழியில் நாங்களும் இருக்கின்றோம்.
கருமுறை, தருமுறை, திருமுறை, குறுமுறை ஆகிய நான்கு வழிமுறைகளிலும் நாங்கள் வந்து குடமுழுக்கு பெருவிழா வேள்வியானது நிகழ்த்தி தருகின்றோம். கிராம தேவர் தேவதைகளுக்கு இந்த முறையில்தான் செய்ய வேண்டும், நகர தேவதைகளுக்கு இந்த முறையில்தான் செய்ய வேண்டும் என்ற நிலைகள் உள்ளது. இந்த நிலையில் அனைத்து கோயிலிலும் தமிழ் வழி வேள்வியை நிகழ்த்துவோம். பல ஆதீனங்களும் தமிழ் வேள்வி நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய பாடசாலையில் உள்ளவர்கள் தமிழ் வேள்வி நிகழ்த்தி தருகின்றோம். மக்களும் ஊரும் தேவர் தேவதைகளும் கடவுளர்களும் நம் குலம் காக்கும் தமிழ் மண் காக்கும் நாடாண்ட நம் முன்னோர்களே. எனவே தமிழ் வழியில் குடமுழுக்கு பெருவிழா நிகழ்த்துவோம். இந்த தூங்கான் மண்டபத்தாய் இளங்குடிச்சி அம்மன் செல்லாயம்மனுக்கும் வருகின்ற வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கின்ற வேள்வியில் தமிழில் முதன்மை பெற்று நிகழ்த்தப்பட வேண்டும். தமிழ் வேள்வியாளர்கள் நாங்களும் கலந்து கொண்டு நிகழ்த்தி தர தயாராக உள்ளோம். ஊர் மக்கள் யாவரிடமும் இந்த நிகழ்வை காணொளியாக நான் வெளியிடுகின்றேன். ஊர் மக்களே புரிந்து கொள்ளுங்கள், நம் தமிழும் நம் தமிழர்களும் தீண்டத்தகாதவர்கள், நீச பாச என்று கூறி நம்மை யாகசாலையில் விடாமல் புறக்கணிக்கின்ற செயலை காலங்காலமாக செய்து கொண்டு வருகின்றார்கள் பிச்சை குருக்கள் ராஜா பட்டர் என்ற சமஸ்கிருத பாடசாலையில் பயின்றவர்களே. அவர்களுக்கு தமிழ் மக்களின் பணம் வேண்டும், தமிழ் மக்களினுடைய ஆதரவு வேண்டும், தமிழ் மக்களுடைய அனைத்து வகையான செயல்பாடுகளிலும் செய்யக்கூடிய உதவிகள் வேண்டும். ஆனால் தமிழ் மக்கள் மட்டும் அந்த இடத்தில் யாகசாலையில் பூதக்கூடாது, கருவறையில் பூதக்கூடாது. குடமுழுக்கு கோயில் விழா நிகழும்போது அந்த கோயில் பூசாரிகள் தமிழ் வழி பாரம்பரியனர் கூட உள்ளே பூதக்கூடாது என்று ஒதுக்கி வைக்கக்கூடிய இவர்களை ஒதுக்கி வைத்து விட்டு ஆங்காங்கே உள்ள அனைத்து கோயில்களிலும் அந்த ஊர் மக்களும் கோயில் அறங்காவலர் குழு உறவுகளும் தமிழ் வேள்வியாளர்களை கொண்டு ஒவ்வொரு கோயில் குடமுழுக்கு பெருவிழா நிகழ்த்தப்பட முன்வர வேண்டும் என்பதை கூறி இந்த காணொலியை வெளியிடுகின்றேன். அனைவரும் தமிழ் வழியில் குடமுழுக்கு பெருவிழா நிகழ்த்துவதற்கு கோயில் ஊர் பொதுமக்கள் தயாராக இருக்க வேண்டும். நம் மொழி காப்போம், நம் மொழி காக்கும் நம் கடவுளை நம் தமிழ் மொழியால் வளர்ப்போம். தமிழ் வாழ்க. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.